அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வந்து அதாவது ஆவணி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது ஆவணி மாதத்தில் வருகின்ற பதினைந்து நாட்கள், அதாவது முன் பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமியில் ஆரம்பித்து ஆவணி மாதத்தில் வருகின்ற அஷ்டமியில் ஆரம்பம் செய்து அடுத்த அஷ்டமி வரும் வரை கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் மகாலட்சுமி பூஜையை செய்வதற்கு ஒரு சிறந்த நாள். நாம் வந்து ஒரு இரண்டு மூன்று வருட வருடங்களுக்கு முன்பாக போட்டிருந்தோம். ஒரு இரண்டு சகோதரிகள் கூட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அந்த விதத்தில் நீங்கள் இதுவரை அந்த மகாலட்சுமி பூஜை ஆரம்பம் செய்யலை அப்படின்னா நாளைய தினத்திலிருந்து கூட ஆரம்பம் செய்யலாம். ரொம்ப பெருசு ஒன்றும் கிடையாது. தினம்தோறும் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அடுத்து முப்பத்தி மூன்று தாமரை பூஜை கூட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இது வந்து ஆஷாட பௌர்ணமி என்றே நாம் ஆரம்பம் செய்யணும். இந்த இரண்டும் சேர்ந்து ஒரு பதிவாக நான் தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைய தினம் அந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அடுத்து பிரதோஷம், அடுத்து மாதா மாதம் வருகின்ற திருவோண விரதம் என்பது வந்து அது மாதா மாதம் வருவது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற திருவோண விரதம். கேரளத்து மக்கள் ஓணம் பண்டிகை அப்படின்னு இதை வந்து கொண்டாடுவாங்க. சரி, நாம் இதை எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் திருவோண நட்சத்திரம் என்பதும் பண்டிகை என்பதும் எல்லாருக்கும் பொதுதான். சில சில பண்டிகைகள் சில சில அதை வந்து ஸ்டேட்டில் வந்து அதை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த விரதத்தை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலி அப்பர் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் அன்று பழ தீபம் ஏற்றுவது சிறப்பு. உப்பிலியப்பன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உப்பிலியப்பன்னு பேர். உப்பில்லாத நைவேத்தியம் தான் அங்கே வந்து கொடுப்பாங்க. அந்த பெருமாளுக்கு ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும், வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற நாளைய தின திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் அங்கு பழதீபம் என்பதை ரொம்ப சிறப்பாக வந்து ஏற்றுவாங்க. இந்த பழதீபம் ஏற்றுவதினால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தா, நம்ம சேனலில் தீபம் அப்படின்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. நிறைய தீப வகைகள் இருக்குது. நம்முடைய கஷ்டங்களை தீபத்தின் மூலமாகவே நாம் போக்கிக் கொள்ளலாம். அந்த விதத்தில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம், மன நிம்மதி, ஆரோக்கியத்தை பெறுவதற்கு இந்த பழ தீபத்தை நம்முடைய கோரிக்கைகள், திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா, அதாவது மொத்தமாக சொல்லப்போனால் நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவதற்காக வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் அன்று இந்த பழதீபத்தை ஏற்றலாம். நீங்கள் அப்படி ஏற்றணும் அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் ஆரம்பம் செய்து ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் அன்று இந்த பழ தீபத்தை ஏற்றலாம். உங்ககிட்ட எத்தனை வகையான பழம் இருக்கோ அல்லது ஒரு மூன்று வகை ஐந்து வகை பழங்களை வந்து கட் பண்ணி ஒரு தட்டில் போட்டு அல்லது ஒரு கிண்ணத்தில் போட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் நெய் விட்டு தீபமாக ஏற்றலாம். அப்படி எரியாதுங்க அப்படின்னா அதற்கு மேலே நீங்கள் மாவிளக்கு வந்து, அதாவது அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் விளக்கு செஞ்சு அந்த பழத்துக்கு மேலே வச்சு தீபம் ஏற்றி பெருமாளுக்கு காட்டுங்க. துளசியை வந்து பெருமாளுக்கு வந்து சூட்டி பெருமாளினுடைய நாமங்களை சொல்லி துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த திருவோண விரதம் அன்று வாமன ஜெயந்தி என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது வாமன மூர்த்தி திரிவிக்ரமராக அவர் வந்து அதாவது ரொம்ப பெருசாக வந்தவர், திரிவிக்ரமராக வந்தவர். அந்த வாமன மூர்த்தியை நாம் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது ஏற்படும். ஏன்னா ரொம்ப குள்ளமாக இருப்பார் வாமனமூர்த்தி. அவர் உடனே திரிவிக்ரமராக ரொம்ப பெரிய ஒரு கோலமாக அவருடைய அவதாரம் என்பது நிகழ்ந்தது. அப்படின்றதுனால அவரை நாம் வணங்கும் போது நமக்கு வளர்ச்சி என்பது வெகு சீக்கிரமாக நமக்கு ஏற்படும். காஞ்சிபுரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாமன மூர்த்தி திரிவிக்ரமாக திரிவிக்ரமராக நின்ற அந்த ஒரு காட்சி ரொம்ப வந்து பெருசாக வந்து அந்த விக்கிரகமே இருக்கும். காமாட்சியம்மன் கோவில் அருகில் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பார்க்கலாம். அதாவது மகாபலி சக்கரவர்த்தி வந்து தானம் தருவதில் ரொம்ப உயர்ந்தவர். அப்படி தானம் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தார். பெருமாள் வந்து பார்த்தார். பெருமாள் வந்து பார்த்து இவருக்கு வந்து இவருடைய அந்த ஒரு எண்ணத்தை, அதாவது நான் எல்லாருக்கும் தானம் தரேன் அப்படின்ற எண்ணத்தை வந்து இவர் வந்து வச்சிட்டு இருக்கிறாரே, இவருடைய எண்ணத்தை நாம் சோதிக்கணும் அப்படின்னு பெருமாள் வந்து வரார். இந்த திரிவிக்ரமர் வந்து அவர் தான் பெருமாள் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்திக்கு தெரியாது. இவர் யாகம் நடத்தி கொண்டிருக்கிறார். யாகம் நடத்தும்போது யாராக இருந்தாலும் வந்து தானம் கேட்டால் தரணும். அதுதான் அந்த யாகத்தினுடைய அந்த ஒரு ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து வந்தவர் பெருமாள் அப்படின்னு தெரியாமல் எனக்கு தானம் வேணும்னு பெருமாள் கேட்ட உடனே அவர் பெருமாள்னு தெரியாது இல்லையா, அதனால் நான் தரேன் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அதாவது அவருடைய அந்த கால்கள் இருக்கு இல்லையா, அதால் பூமியை ஒரு அடியாகவும் வானத்தை ஒரு அடியாகவும் அளந்துட்டார். இன்னொரு அடி நான் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டார். அது என்னுடைய சிரசில் வைங்க அப்படின்னு சொன்ன உடனே சிரசில் வந்து பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தி சிரசில் வந்து கால் வச்ச உடனே அவர் வந்து பாதாள உலகத்திற்கு போயிடுறாரு. அப்படி போன மகாபலி சக்கரவர்த்தி பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேரளத்து மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பதற்கு வருவதாக ஒரு ஐதீகம். அவரை வரவேற்கும் பொருட்டு தான் அந்த அத்திப்பூ கோலம் சொல்லுவாங்க இல்லையா, மலர்களால் பூக்கள் போட்டு மலர்களால் கோலம் போட்டு அவரை வந்து வரவேற்கும் விதமாகத்தான் இந்த ஒரு அந்த அத்திப்பூ கோலம். மக்கள் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்ப்பதற்கு அவர் வருவதாக ஐதீகம். நாங்கள் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்று பல வகையான சமையல்கள் செய்து அவங்க வந்து அந்த நைவேத்தியத்தை வந்து படையல் வந்து செய்து வைப்பாங்க. அதுதான் நாளைய தினம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. நாம் நாளைய தினம் பெருமாளை வழிபாடு செய்து வாமன ஜெயந்தி அப்படின்றதுனால வாமன மூர்த்தியை வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கை அசுர வளர்ச்சி என்பது ஏற்படும். இந்த பழதீபம் ஏற்றுவதின் மூலமாக வீட்டில் வந்து எல்லா விதமான செல்வ வளமும் சௌக்கியமும் நமக்கு வந்து ஏற்படும். இப்படி ஒரு அற்புதமான நாள் இது. வந்து வெள்ளிக்கிழமையோடு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உண்டான நாள், திருவோணம் நட்சத்திரம் பெருமாளுக்கு உண்டான நாள், இரண்டும் இணைவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் நம்மால் இயன்ற பூஜையை செய்து பெருமாளை தரிசனம் செய்து அம்பாளினுடைய பூஜையையும் செய்து அம்பாள் மற்றும் பெருமாள் இருவரினுடைய அனுக்கிரகத்தை நாம் வந்து நம்மால் முடிந்த அளவு செய்து நாம் வந்து அவர்களுடைய அனுக்கிரகத்தை பெறுவோம். இந்த அனுக்கிரகமாகப்பட்டது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மூன்று வகையோ அஞ்சு வகையோ ஏழு வகையோ ஒன்பது வகையோ பழங்களை வாங்கி கட் பண்ணி நாம் வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ஏதாவது போட்டு தேன் கூட ஊற்றலாம். ஊற்றிட்டு அதற்கு மேலே வந்து நாம் சொன்னபடி மாவிளக்கால் தீபத்தை வச்சு ஏற்றி நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா அந்த பழத்தை மறுபடியும் நாம் பிரசாதமாக சாப்பிடணும். அதனால் இந்த மாதிரி நாளைய தினம் செய்து அந்த தீபத்தால் பெருமாளுக்கு ஆரத்தியை வந்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.